வெளியேறணும் கூட இன்னைக்கு ஒரு மாநாடு போட்டிருக்காரு. இதனால அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். பட்டியல நான் தேவேந்திரன் தான், புரியுதுங்களா? அதனால எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். சீமானுக்கு ஒரு ஆட்சிக்கு வருவான், எல்லாத்தையும் ஜட்டியோட ஐயா, ஒரு ரூபாயில ஒரு சொத்து இருக்காது, புரியுங்களா? வேற என்ன கேட்குறீங்க? போதுமா?
ஐயா, டிவி நாஞ்சில் சம்பத்து போய் சேர்ந்திருக்காப்புல, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ சார், நாஞ்சில் சம்பத்து வந்து எப்படின்னா காசுக்கு கூலிக்கு மாற அடிக்கிறவன், காசு கொடுத்தா எதையும் பேசுவான். அவன் வந்து திராவிட கழகத்தில் ஃபர்ஸ்ட் இருந்தான். திராவிட கழகமே திருட்டு போய கழகம். அந்த கழகத்திலேருந்து உரட்டி அடிக்கப்பட்டு அது வைகோபாலசாமி இவனு தனியாக போயிட்டாங்க. அப்போ வைகோபாலசாமிக்கு வந்து பேசாத யாருன்னா, இதே வைகோபாலசாமி வந்து புரட்சி தலைவி அம்மா கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கி மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சிருந்துச்சு ஜெயிக்கணும்ட்டு ஏகவஞ்சிங்க. இதே வந்து உனக்கு வைக்க என்ன பேசுன நீ? நீ வந்து சீமானை பற்றி என்ன பேசுன? இன்னைக்கு சீமானை கண்டோட கை கொடுக்குற என் தம்பின்னு நீ பாராட்டுற இல்லை, புரியுங்களா? ஜெயக்குமார் எப்படி ஸ்டேஜில் இருந்து ஒடியாந்தான், மரத்துக்கும் ஆமைக்கு மா வைக்கணும்னு சொன்னால ஜெயக்குமார் வழுக்க மாட்டா ஒடியாந்தால. அது மாதிரி நான் என்ன சொல்றேன்னாக்க, இப்போ நாஞ்சில் சம்பத்து அவனுடைய ரோல் என்ன? நீ வந்து அடிக்கடி வந்து நீ போய் அந்த கட்சியில சி விஜயோட போறனா போய்க்க, அதுக்கு நீ வந்து சீமான கண்டஸ்ட் பண்ண உனக்கு தகுதியே கிடையாது. நீ என்ன பண்ண விஜய் வைகோ சாமியோட இருந்த, அதுக்கப்புறம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டு ஒரு ஒரு டாக்டர் சீட்டு கொடுத்தாங்க சார், ஒரு இன்னோவா கார் கொடுத்தாங்க, கூலிக்கு மாரடிக்கிற பயணி. அது அந்த அம்மா செத்தவொடனே உடனே என்ன பண்ணா சசிகலா ஆதரவா பேசினான். கொஞ்ச நாள் பிரசிடண்ட்ல பிரசிடா இருந்தான். இப்போ வந்து விஜயை பத்தி விஜய் கட்சியில போய் நீ சேரு, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. சீமான நீ கையில் எடுக்க தகுதி இருக்கா? நீ நல்லவனா? நீ ஏதாவது என்ன ஆரோக்கியமான ஆளா? நீ அரசியல பெரிய பேசுகிற வேண்டாம், ரெண்டு பேரும் போட்டி போட்டி பேசுவோம். சட்டத்தை பத்தி, இந்திய அரசு சட்டத்தை பத்துவோம், உலக அரசியலை பேசுவியா? நீ என்ன பேசுற? நீ திருட்டு சீமானை பத்தி பேசாத. போனியா சம்பாரிச்சா கூலிக்கு மாறாட்டி ஓடி போயிரு. அவர் சீமானுக்கு ஆள் இல்ல, அவர் உனக்கு என்னது உண்மையான ஆளியா? ரத்தம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கான். இதெல்லாம் பேசக்கூடாது. இனிமே உனக்கு விஷயம் சொல்றேன், இனிமே வாயடைக்க. அதே மாதிரி பழக்கருப்பையா நீ அம்மா கிட்ட துறைமுகம் எம்எல்ஏ இருந்த அம்மா உன்னை எதுக்கு விரட்டுச்சு? பேச்சாளிங்க ஒண்ணு வச்சுக்க. நீ ஏன் சீமான கையில் எடுக்கிற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ குற்றவாளி கொண்டு தான் அந்த அம்மா யாருமே திருட்டுத்தனமா ஆச்சுதான், எல்லாருமே குற்றவாளி தான். நீ அவனோட சப்போர்ட் பண்ணி தான் எம்எல்ஏ இருந்த. இது மாதிரி நான் என்ன சொல்ல, வடிவேலு யாரு? நீ நடிகரியா? ஏ வயிற்றுக்குள்ள புள்ள உள்ள காசு கொடுக்குற, எவன் காசு கொடுக்குறான்? கலைஞர் யாரு உங்களுக்கு காசை கொடுக்குறான்? நீ மரியாதையா உன் நடிப்பு துறையை விட்டுட்டு போயிரு. தேவையில்லாம வந்து சீமான கையில் எடுக்காத. வடிவேலு, உன் வரலாறு என்னன்னு தெரியும். நீ பிச்சைக்கார நாய். நீ என்ன பேசுற அதை பேசியா? நடிப்பு துறை வச்சியா? யோ, தமிழ் மக்கள் உனக்கு ஆதரவு இல்லைன்னா உனக்கு நடிப்பே இல்லையா? இதே மாதிரி ஒரு விஜயும் தூக்கி எறிவான். பண்டமல்லன் என்னையா சார்? விஜய்ல வந்து சேர்த்த பத்தி கவலை இல்ல. நீ ஏன் கொள்கை செயலர் காமராஜரை போட்ட? உனக்கு அறிவு இருக்கா? காமராஜர் கொள்கை என்ன? காமராஜர் வந்து அஞ்சு பைசா. இன்னைக்கு காமராஜர் கூட இவன் பேசுறான், முக்தார் வந்து திருட்டு பையன், டிஎம்கே கைக்கூலி. நீ யாரா பேசுறது? உனக்கு என்ன தைரியம் இருக்கு? காமராஜர் வரலாறு தெரியுமா? ஏ, இந்தியாவிலேயே பிரதமராக ரெண்டு பையனை இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சு லால் பகதூர் சாஸ்திரி இந்திரா காந்தியை போட்டாரா நாய் முக்தார். அதே மாதிரி இந்தியாவில் தொழிற்கூடங்களை காமராஜர் கொண்டாந்தாரா? ஏ, ஹைவே என்ன இருக்கு தெரியுங்களா? கன்னியாகுமரி என்னதுன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி நீ என்னாச்சா காமராஜர் கொண்டு வந்தாரு. முக்தார் கொண்ட மைதா தெரியும். காசு வாங்கினே அங்கே போறா. நீ போய் ஸ்டாலின் பேச இங்கெல்லாம் ஆடாத. எங்களை கையில் காமராஜர் இருக்கு உங்களுக்கு அதுவே கிடையாது. இன்னைக்கு தேசிய தலைவர், உலக தலைவர் காமராஜர் உலக நாடே சுற்றுப்பயணம் பண்ணாரு. யோ, கேட்டுக்கங்க, உலக நாடு சுற்று பண்ணிருந்தேன். ஒவ்வொரு நாடுக்கும் சுற்றுப்பயணம் போனாரு. சொந்த ட்ரெஸ்ல போனார் சார், பேண்ட் சட்டை தான் போடல. அந்த கமிட்டி என்ன பண்ணுது, இந்திரா காந்தியே பயப்படுச்சு. நேருக்கு ஈக்குவலா வந்தவர் காமராஜர். காமராஜர் பேச இந்த தமிழ்நாட்டில் உலகத்துல யாரும் இல்ல. முக்தர் இதோட ஒரு வேலையை முடிச்சுக்க. ஸ்டாலின் சொல்றான், அவன் சொல்றான், அந்த பேச்ச கடிக்கு யாராத திராவிட கட்சியில உதச்சு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ என்ன அரசியல் பண்ற? உன் வை நாலேஜ் என்ன? ஐபிஎஸ் படிச்சிருக்கானா, ஐஏஎஸ் படிச்சிருக்கானா? என்ன பேசுற? ஒரு நாளுக்கு ஒரு சட்டம் போடுற, நீ என்ன கேட்ப? இன்னைக்கு ஆளுக்கு ஒரு சங்க லீடரா இருக்கான், இவனுக்கு அறிவு இருக்கா? அவன் என்ன பண்றானாக்கா, பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றானாக்கா, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த மாதிரி இவங்களை அடிமை அடிமைத்தனமா வச்சிருக்கான், பெரிய பெரிய லேண்டு நிலம் வச்சிருக்க வேண்டாம், அடிமைத்தனமா இருக்காங்க, பட்டியலத்தை ரொம்ப அடிமையாக்குறான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அப்ப இங்கிலாந்து ஆண்ட அட்லி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இலங்கன்னு அட்லி அவன்கிட்ட உடனே டீடைல்ஸ் கொடுக்குறான். அவன் உடனே என்ன பண்றான், அங்கீகரிக்கிறான். அவர் பாராளுமன்றம் அங்கீகரிச்சு பன்னெண்டு லட்சத்து சில்லற ஏக்கர் பஞ்சமிலம் பட்டியலத்திற்கு கொடுத்தான். அதெல்லாம் எங்கடா? இந்த நிலத்தை வந்து விற்கவே கூடாது, வாங்கக்கூடாது, அது ஒரு சட்டமே போட்டிருந்தாங்க. செவன்டி செவன் பர்சன்ட் இங்கே திருவண்ணாமலையும் வடார்காடு மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு. இந்த அரசியல்வாதி கையில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அரசு புறம்போக்கு நீர்நிலைகள் என்ன இதை கேளுங்க, இவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இந்த சட்டம் ரெவன்யூ மினிஸ்டர் ஐ பெரிய மயிலா கொடுக்குறியா நீ? நீ கலெக்டர் கட்சிக்காரனா? அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் குளங்களை சரி செய்யா, பட்டியல் எழுச்சவனா? சார், பட்டியலத்தில் இருக்க சமூக லீடரெல்லாம் சரியில்லை. அவங்க சம்பாதிக்கிறதுக்காகத்தான் இருக்காங்க. ஒரு இயக்கத்துக்கு போறாங்க, கூட்டத்தை காட்டி ஒரு மாநாடை காட்டி காசு வாங்கிட்டு போறாங்க. அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் படிப்பு படிப்பு வசதி இல்லை, வேலை இல்லை, சமூகம் ரோட்ல நிக்குது, குடிகாரன் ஆகிட்டான். இதுக்கு பதிலே இல்லை. செந்தமிழ் சீமான் தாங்க இன்னைக்கு இதை பத்தி இதை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு செந்தமிழ் சீமான் தான் கையில் எடுத்திருக்காரு. அது மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு இடத்து பிரச்சனை, அடுத்தது வந்து ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும். இதை வந்து பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றான், எதுக்கு சொல்ல வரானா, அப்பவே அறுபத்தொன்பது பர்சன்ட் தமிழ்நாடு கொடுக்குறான். இதை கோர்ட்டு கூட ரெண்டாயிரத்தி பத்துல போறாங்க, தமிழ்நாட்டுக்கு அறுபத்தொன்பது பர்சன்ட் கொடுக்க கூடாங்கிறான். அது கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, இது பிரிட்டிஷ்காரன்ல வடமுறையில் வருது. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தொன்று வரையும் பிரிட்டிஷில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சலுகை கொடுக்குறான் சார். உங்களுக்கு உங்களுக்கு சார் இது அதை மாற்றி பண்ணணும் அப்படிங்கும் போது நீங்கள் ஜாதி வாரியாக கணக்கு எடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் தலைமையில் பீகாரில் எடுத்துட்டான், புரியுங்களா? கர்நாடகத்தில் எடுத்துட்டான், ஒரிசாவில் எடுத்துட்டான், தமிழ்நாட்டில் ஏன் எடுக்கலை? மயிலை புடுங்கி எவ்வளோ லீடர் சார், சமூகத்தை பொறுத்து நம்ம லீடர் எவ்வளோ கணக்கு காட்டோம்னா படிப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்தாகணும். இது போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க எடுக்க மாட்டாங்க, திருட்டு போய் ஆச்சு. இதனால நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வர்றேன் என்ன சொல்றேன்னா, நடிச்சு நடிப்புல வந்தேன் சொல்றேன், கார் தர்றேன், வீடு தர்றேன், வீட்டுக்கு ஒரு பைக்கு தர்றேங்கிற உங்களுக்கு அறிவு இருக்கா? ஒரு கார் விலை பதினேழு லட்சம் ரூபா. ஒரு வீடு கட்டுறதுக்கு எங்கடா வீடு இருக்கு? எங்க இடம் இருக்கு? எல்லாம் டப்பா வீடு கட்டிட்டு தர்றான். எல்லாம் அரசியல் கையில இருக்க புறம்போக்கு நிலங்களாம். இதெல்லாம் கையெழுத்த போட முடியும்? உண்மையா பேசு நீ. உன் திறமை நீ நீ வந்து காமராஜர் போடுறீல்ல, காமராஜர் சாகும் போது நூறு ரூபாய் தான் பேங்க் பேலன்ஸ். உனக்கு சொத்து மதிப்பண்ணா இருநூறு கோடி கார் வச்சிருக்க, பிஎம்டபிள்யூ கார் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு கோடி கார் வச்சிருக்கான் சார். சார் ரத்தன் டாடா உங்களுக்கு தெரியுமில? வெறும் நோனோ கார் எண்பது லட்சம் உலக நாட்டுக்கு செலவு பண்ண ரத்தன் டாட்டா. ஒரே ஒரு நானோ காரை வச்சிருந்தான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ அரசியல் வா, சொந்த மாநில சீமான் மாதிரி தனியா நில்லு, கொள்கையா சொல்லு.
இப்ப சிபிஐ விசாரணை நாற்பத்தி ரெண்டு பேர் கரூர்ல சத்தான்ல, அதுல வந்து குற்றவாளிவன், வேற வழி இல்ல. உடனே போறான் செங்கோட்டை வாங்கி போறான். செங்கோட்டை நீ எம்ஜிஆரோட இருந்த எம்ஜிஆர் ஏன் ஏன் கட்சி ஆரம்பிச்சாரு? கலைஞர் திருட்டு பையன் அறுபத்தொன்பதுல உன்னை கொண்டாந்த சார், கலைஞர் திருட்டு பையன் முள்ள மாதிரி அவனை என்ன பண்ணாங்க, வருவாங்க சர்க்கார் சர்க்காரியா கமிஷன்ல கொண்டு போய் எம்ஜிஆர் நாஞ்சில் மனோகரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் இந்திரா காந்தி கிட்ட. அப்ப குற்றவாளி அவன், நீ வந்து அவரோட இருந்திருக்கா அக்கா, அப்புறம் தனியா கட்சி ஆரம்பிச்சாரு. உண்மையை திரும்ப காட்டணும். நீ செ இது புல்லட் ட்ரெயின், சீமான் கட்சி புல்லட் ட்ரெயின். அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை, எங்களுக்கு சரியான செல்வாக்கு இருக்கு. நீ எதுவுமே கொடுக்க கேளுங்க, இலவசத்தை கொடுக்க கூடாதுன்னு நீ முகவர் மீட்டிங்ல பேசுனியா இல்லையா? விஜய் நீ பேசுனியா இல்லையா? உன் சொத்து மதிப்பு என்ன? உன் ஒரு மாவட்ட செயலாளர் என்ன பண்ணா? யோ உன் ஒரு சினிமாவை ஐம்பது ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபா விற்கிறதே வேலை பார்த்தான். முப்பத்தொன்பது மாவட்ட செயலர் என்ன பண்ணா? மக்களுக்கு சேவை செஞ்சானா? ஒன்னே வளர்த்தாயா? நீ என்னடா முப்பது வருஷத்துக்குள்ள வச்சிருப்பேன்னு சொல்ற? உன் முத்துசாமி யார்? அவன் யாரு? யாரு? புஸ்ஸி ஆனந்த் முத்துசாமி விறகு வியாபாரி. ஒரு வீட்டை பத்து பேர்ட்ட வைக்கிறேன். உனக்கு என்ன வரலாறு? தமிழ் தேசியத்தை ஆளும் உனக்கு என்ன வரலாமா? அது மாதிரி ஆளு வரச்சனா அவன் வரலாறு என்ன? பெரம்பலூர்காரன். நீ இங்க படிச்சுட்டு மார்டின் தெரியுங்களா? ரெண்டாயிரம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நீ யாரோட இருந்த? சபரிவாசனோட இருந்தியா இல்லையா? நீ இன்னைக்கு வந்து அவனோட சேர்ந்த யாரு? அப்ப டிஎம்கே ஆதவரசன் யாரியா? உனக்கு சுய புத்தி இருக்கா? இண்டிவிஜுவலா தைரியம் இருக்கா? விஜய் இண்டிவிஜுவல் நிக்குது, கூட்டணி வைக்காத. எவன்டா வர்றான்? எல்லாம் திருட்டு போயில முள்ள மாதிரி பையன் கூட்டணி வச்சிருக்க. நான்ஜில் சம்பத்து உனக்கு அறிவு இல்ல, இதோட நிப்பாட்டுங்க. பல கருப்பையா பேசுற நிப்பாட்டுங்க. வடிவேலு உனக்கு நடிப்பு தொழில ஓடி போயிரு. இங்க சீமான பேசுறதுக்கெல்லாம் எவனுக்குமே தகுதி இல்லை தமிழ்நாட்டில். நாங்க உண்மையா இருப்போம். நீ என்ன குற்றம் சொல்ற? ஒவ்வொரு மந்திரி அடியா நூறு பொண்டாட்டி வச்சிருக்காயா? திருட்டுத்தனம் இங்க பேசக்கூடாது. அவனைய ஒரு சொத்து மதிப்பு என்னயா? கணக்கு காட்ட முடியுமா? நீ அமலாக்கத்துறை மயில கொடுக்குறாங்க. அமித்ஷா சரியில்லை, மோடியில சரி சார். நம்ம எதையும் துணிஞ்சு நிற்போம் சார். நமக்கு பட்டினத்தோடு ஆதரவு கொடுக்கணும். அதனால என்ன சொல்றேன்னா, உலகத்திலே இந்த இனத்தை சார்ந்து நிலத்தையும் கணக்கெடுக்கிறது ஒரே ஆள் சொல்ற ஒரு ஆள் சீமான் தான். அதனால பட்டியலத்தோடு சமூகத்துக்கு ஒரு லீடர் இருக்கான். எல்லாம் காசு வாங்கிறாங்க மாநாடு போட்டு. அது எந்த சமுதாயத்துக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸு உதவி எதுவும் பண்றதே கிடையாது. அதை நம்ம மாற்றி அமைக்கிறோம். பட்டியலத்தை வெளியேறணும் கூட இன்னைக்கு ஒரு மாநாடு போட்டிருக்காரு. இதனால அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். பட்டியலத்தை நான் தேவேந்திரன் தான், புரியுதுங்களா? அதனால எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். சீமானுக்கு ஒரு ஆட்சிக்கு வருவான், எல்லாத்தையும் ஜட்டியோட ஐயா, ஒரு ரூபாயில ஒரு சொத்து இருக்காது. புரியுங்களா? வேற என்ன கேட்குறீங்க?
போதும். நன்றி நன்றி நன்றி.
போதுமா? இந்த.